குளச்சல் அருகே ஐந்து வயது தங்கையை சீரழித்த பதிமூன்று வயது அண்ணன். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே ஒரு கிராமத்தைச் சேர்ந்த முப்பது வயது பெண்ணுக்கு பதிமூன்று வயதில் ஒரு மகனும் ஐந்து வயதில் ஒரு மகளும் உள்ளனர். கணவர் பிரிந்து விட்டதால் அந்த பெண் தனது மகன் மற்றும் மகளுடன் பெற்றோர் வீட்டில் வசித்து வந்தார். மேலும் அவர் நாகர்கோவிலில் ஒரு துணிக்கடையில் வேலை செய்கிறார். இவர் தினமும் காலையில் வேலைக்கு சென்றுவிட்டு மாலையில் வீடு திரும்புவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக அந்த பெண் வேலை முடிந்து வீட்டுக்கு வரும்போது சிறுமி அழுது கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அப்போது அந்த பெண் மகளிடம் ஏன் அழுகிறாய் என்று கேட்டாலும் சிறுமி பதில் ஒன்றும் சொல்லவில்லையாம். பின்னர் இது குறித்து நன்கு விசாரித்ததில்தான் உண்மை வெளியே தெரிய வந்தது. அதாவது சிறுமியின் பதிமூன்று வயதான சொந்த அண்ணனே ஐந்து வயதான தனது தங்கைக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்தது தெரிய வந்தது. சிறுமி தனக்கு நடப்பது என்னவென்று தெரியாததால் அழுவதாக தெரிந்தது. பின்னர் இது குறித்து குளச்சல் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து போலீசார் பதிமூன்று வயது அண்ணன் மீது போக்சோ பிரிவில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அப்போது விசாரணையில் சிறுவனிடம் ஆண்ட்ராய்டு செல்போன் உள்ளதாகவும் அதில் சிறுவன் சமூக வலைதளத்தில் ஆபாச காட்சிகளை பார்த்து தனது தங்கையிடம் பாலியல் ரீதியாக நடந்து கொண்டதும் தெரியவந்தது.